அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம், அதாவது பிப்ரவரி மாதத்தின் 11ஆம் தேதி, தை மாதத்தின் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று இந்த வருடத்திற்குண்டான தைப்பூச திருவிழாவானது வருதுங்க. முருகப்பெருமான் பக்தர்கள் அனைவருமே இந்த நாளில் விரதம் இருந்தும் விரதம் இருக்காமலும் பாத யாத்திரை சென்றும் காவடி எடுத்தும் வழிபாடு செய்வாங்க. ஏன்னா முருகப்பெருமான் ஆதிசக்தியினுடைய சக்தியவே வேலா பெற்ற ஒரு நாள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த தைப்பூச திருநாளை வந்துட்டு சொல்லலாம். யாருடைய வீட்டிலெல்லாம் வேல் வச்சு வழிபாடு செய்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த தைப்பூச திருவிழா அன்னைக்கு குறைந்தது 6 பொருட்களால் அபிஷேகம் செய்யறது நல்ல ஒரு விசேஷமான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளானது ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கிறதுனால குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு குறிப்பிட்ட பொருளை சேர்த்து குளிங்க, ஒரு குறிப்பிட்ட தீபத்தை ஏற்றுங்க என்பது குறித்து நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். இவை தவிர அன்று செய்ய வேண்டிய நிலைவாசல் பூஜை குறித்தும் வேல் வழிபாடு குறித்தும் விரதம் இருக்கக்கூடிய முறை குறித்தும் தனி ஒரு பதிவாக கொடுத்துருக்கேன். அடுத்தது நாளைக்கு முருகப்பெருமானுக்கு உரிய செவ்வாய்க்கிழமை நாள்லேயே இந்த தைப்பூசம் வந்திருக்கிறதுனால அவருக்கு பிரியமான ஒரு குறிப்பிட்ட 6 பொருட்களை நம்ம வாங்கி பூஜை அறையில் வைப்பதன் மூலமாகவோ அல்லது நம்மளுடைய வீட்டில் வாங்கி வச்சோம்னாவோ வற்றாத செல்வ வளம் ஊற்றெடுக்கும், நம்மளுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தவிடுபொடியாகும் என்பது குறித்தும் ஒரு தனிப்பதிவு கொடுத்துருக்கேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, நாளைக்கு நீங்கள் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து சமைக்கக்கூடிய அந்த காய்கறிகளில் குறிப்பாக ஒரு 3 காய்கறிகள் சேர்த்தக்கூடாது என்பது குறித்தும் அந்த நாளில் முருகப்பெருமான் கோவிலுக்கு நீங்கள் போக போகிறீங்க அப்படிங்கும்போது ஒரு குறிப்பிட்ட பொருளை வாங்கிட்டு போய் நீங்கள் அபிஷேகத்திற்கு கொடுக்கதன் மூலமாகவும் அளப்பரிய பலன்கள் கிடைக்கும் என்பது குறித்தும் ஒரு தனிப்பதிவு கொடுத்துருந்தேன். மொத்தம் 4 வீடியோ இருக்கும். அந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை பாடாய்படுத்திட்டு இருக்கிற இந்த கடன் பிரச்சனை நீங்குவதற்கான அற்புதமான ஒரு பரிகாரம் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை நாளில் கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய பரிகாரங்கள் செஞ்சோம்னா கை மேலே பலன் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் இது தைப்பூச திருநாளாகவும் இருக்கிறதுனால கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். அப்போ கடன் பிரச்சனை தீரணும்னா நமக்கு என்ன சேரணும்? பணம் சேரணும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்க்கும் அளவிற்கும் மேலும் நீங்கள் கடனே வாங்காத அளவிற்கும் உங்களுக்கு வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக சொல்லணுன்னா 16 செல்வங்களும் உங்கள் வீடு தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம்.
இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடன் பிரச்சனை இருக்கிற, பண தேவை இருக்கிற பெண்கள் தாராளமாக இந்த பரிகாரத்தை செய்யலாம். என்னுடைய கணவருக்கு தான் இது போல பிரச்சனைகள் இருக்குது, நான் இந்த பரிகாரத்தை செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம், அதில் எந்த தவறும் கிடையாது. அடுத்ததாக ஒரு கேள்வி கேட்பீங்க, பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்ட்டு. இப்போ நம்ம பூஜை செய்கிற மாதிரி இருந்தால் தான் அதுக்கு வந்து மாதவிலக்காக இருக்கக்கூடாது, அசைவம் செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது, அந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் இருக்கும். நான் இப்போ சொல்ல போகிற பரிகாரத்துக்கு எந்த ரூல்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். நாளைய நாளானது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால நம்ம செய்யக்கூடிய இந்த சின்ன எளிய தாந்திரிக பரிகாரத்துக்கும் நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்க போகுது. யாருமே இதை வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. இதை நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து தான் செய்யணும். அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கோங்க. எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு முழுவதுமே வந்துட்டு தைப்பூசம் இருக்குது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த குறிப்பிட்ட தண்ணீரை நீங்கள் இன்றைக்கி இரவே ரெடி பண்ணி வச்சுட்டு நாளைக்கு காலையில் நான் சொல்கிற மாதிரி பயன்படுத்திட்டீங்கனாலும் சரி, இல்லை வீடியோவை லேட்டாக தான் பார்க்குறீங்க, அதாவது நாளைக்கு காலை மதியம் இப்படி தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது வீடியோ பார்த்த உடனேயுமே அதுபோல் தண்ணீரை ரெடி பண்ணி வச்சுட்டு மாலை அந்த தைப்பூசம் வழிபாடு வந்து நம்ம மாலை நேரத்தில் செய்வோம் இல்லையா, பூச நட்சத்திரம் முடியறதுக்குள்ளே. பூச நட்சத்திரம் பார்த்திங்கன்னா நாளைக்கு நமக்கு இரவு 7:31 அப்படிங்கும்போது முடிஞ்சிடும். அதுக்குள்ளே வந்துட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பலனடைங்க. சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு தேவையானது ஒரு சொம்பு வந்து தேவைப்படுது. இது வந்து காப்பர், பித்தளை, சில்வர் எதுவாக வேணாலும் இருக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். அதே போல் டம்ளர் எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். சொம்போ டம்ளரோ இது வந்து உங்களுடைய விருப்பம். நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. இதில் சுத்தமான தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க. குடிக்கிற தண்ணீர் தான் பிடிக்கணுன்ட்டு இல்லை, பைப்பில் வரக்கூடிய தண்ணீர் கூட நீங்கள் பிடிச்சு வச்சுக்கலாம். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுற பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து தேவைப்படுது. இந்த மஞ்சள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மங்களத்தை குறிக்கக்கூடியது. மேலும் மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு பொருளாக பார்க்கப்படுது. வீட்டில் உள்ள அத்தனை பணவரவிற்குண்டான தடைகளையும் நீக்கக்கூடியது அப்படின்னே சொல்லலாம். இது வந்து கஸ்தூரி மஞ்சளாக இருக்கிறது சிறப்பு. கஸ்தூரி மஞ்சள் இல்லாதவங்க பூஜை அறையில் அல்லது சமையல் அறையில் பயன்படுத்துகிற சாதாரண மஞ்சள் தூளை எடுத்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் இந்த தண்ணீரில் வந்து போட்டுக்கணும். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஜீரகம். இந்த ஜீரகம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சமையல் அறையில் நம்ம ரசம் செய்வதற்கெல்லாம் வந்துட்டு பயன்படுத்துவோம். ஆனால் ஆன்மீக தாந்திரீக பரிகாரங்களில் இந்த ஜீரகம் அப்படிங்கிறது மகத்துவமான ஒன்று அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை பற்றி சொல்லணும் அப்படின்னா தனியாக ஒரு பதிவே போடணும். ஏன்னா அந்தளவுக்கு இதனுடைய அற்புதங்கள் வந்து இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு நான் உங்களுக்கு தனியாக இன்னொரு பதிவில் வந்து கொடுக்குறேன். இப்போ நீங்கள் ஜஸ்ட்டு இதை சேர்க்கணும் அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம போட வேண்டிய பொருள் அப்படின்னு பார்க்கும்போது 1 ரூபாய் நாணயம். ஏன்னா நம்ம இதை பண வரவுக்காக தான் செய்ய போகிறோம். அதனால் பணம் தான் பணத்தை ஈர்க்குங்கிற மாதிரி 1 ரூபாய் நாணயத்தை நம்ம பயன்படுத்தணும். மேலும் இது மகாலட்சுமி தாயாருக்கும் பிரியமான நாணயம். முதல்ல 1 ரூபாய் காசை வேற ஒரு தண்ணீரில் கழுவிட்டு அதன் பிறகு இந்த தண்ணீரில் வந்து நீங்கள் போடுங்க. அடுத்ததாக நம்ம போட வேண்டிய முக்கியமான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்துக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. இது உங்கள் நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே என்னுடைய அற்புதம் வந்து தெரியும். இப்போ ஒரு சில சகோதரிகள் எங்ககிட்ட பச்சை கற்பூரம் இல்லை, நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு கேட்பீங்க. இதுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாதுமா. கண்டிப்பாக வந்து பச்சை கற்பூரம் வேணும். ஏன்னா ஒரு சில பரிகாரங்களுக்கு சப்ஸ்டியூட்டாக வேறு எந்த பொருளையுமே வந்துட்டு சொல்ல முடியாது. அந்த குறிப்பிட்ட பொருள் சேர்த்தி தான் ஆகணும். அதனால் நீங்கள் வந்து இப்போ இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் இல்லைன்னா கூட நீங்கள் அடுத்த வாரம் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை இதே பரிகாரத்தை வந்து நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. இப்போது பச்சை கற்பூரம் வச்சுருக்கிறவங்க அதில் ஒரு துளி வந்துட்டு நல்லா நுணுக்கி போட்டுக்கோங்க. செவ்வரளி பூ கிடச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு 2-3 பூக்கள் வந்துட்டு நீங்கள் அந்த தண்ணீருக்குள்ளே வந்து போடுங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமைக்கும் செவ்வரளி பூவுக்கும் வந்துட்டு நிறைய தொடர்பு உண்டு. அதுவும் செவ்வாய் பகவானுக்கு பிடித்த நிறமான சிவப்பு நிறத்தில் இது இருக்குது. மேலும் கடன் பிரச்சனையை நீக்கக்கூடியதுன்னு சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த செவ்வரளி பூ இல்லாதவங்க சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பன்னீர் ரோஜாவை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இவ்வளவு தான். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களையெல்லாம் இன்னொரு முறை சொல்கிறேன், ஞாபகப்படுத்திக்கோங்க. மஞ்சள் தூள், பச்சை கற்பூரம், 1 ரூபாய் நாணயம், ஜீரகம், செவ்வரளிப்பூ அல்லது சிவப்பு ரோஜாப்பூ இல்லை ஏதாவது ஒன்று போட்டுட்டு நீங்கள் இந்த தண்ணீரை வந்துட்டு அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இது உங்களுடைய வீட்டில் வடகிழக்கு மூலை, அதாவது நார்த் ஈஸ்ட் கார்னரில் வந்து வச்சுருங்க. இன்று இரவே வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கனாலும் சரி, இல்லைன்னா நாளைக்கு தான் பார்க்குறீங்கும் போது நாளைக்கு இது மாதிரி தண்ணீரை ரெடி பண்ணி வச்சுட்டு 1 மணி நேரம் கழித்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. இப்போ நாளைக்கு நீங்கள் காலையில் இந்த தண்ணீர் எடுத்து இதுக்குள்ளே 1 ரூபாய் நாணயம் இருக்குது பாருங்கள், அந்த காசை எடுத்துகிட்டு போய் முதல் வேலையாக உங்களுடைய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ இல்லை பீரோலேயோ வந்துட்டு பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கோங்க. அடுத்ததாக இதிலிருந்து கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணீர் வந்து வேறு ஒன்றில் மாற்றி வச்சுக்கோங்க. மீதி இருக்கக்கூடிய இந்த தண்ணீர் இருக்குது பாருங்கள், இந்த தண்ணீரை உங்களுடைய நிலைவாசல் படியில் நீங்கள் கோலம் போடக்கூடிய இடம் இருக்குது இல்லையா, அந்த கோலம் போடக்கூடிய இடத்துலையும் கேட்டுக்கு வெளியிலையும் இந்த தண்ணீரை நீங்கள் தெளித்து விட்டுறலாம். எப்படியும் வந்து நாளைக்கு நீங்கள் வாசல் தெளித்து கோலம் போடுவீங்க. அப்போது இந்த தண்ணீரை வந்து அந்த தண்ணீரோடு சேர்த்து பயன்படுத்துனீங்கனாலும் அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வீட்டில் உள்ள பண வரவை தடுக்கக்கூடிய அத்தனை எதிர்மறை ஆற்றல்களும் வெளியில் ஓடிடும். மகாலட்சுமி தாயார் வந்து ஐஸ்வர்யத்தோடு நம்மளுடைய வீடு தேடி வருவாங்க. நான் இந்த தண்ணீர் வந்து தெளிச்சுக்கோங்க. மீதி வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுக்க சொன்னேன் இல்லையா, அதை வந்து இந்த தண்ணீரில் நம்ம பூக்கள் போட்டோம் பாருங்கள், செவரளி பூவோ ரோஜா பூவோ, அதை பயன்படுத்தி வீட்டில் உள்ள எல்லா மூலை முடுக்குகள்லையும் ஒரு ரூம் கூட விடாமல் எல்லா ரூம்லேயுமே குறிப்பாக அந்த கார்னர் பகுதி, கதவுக்கு பின்புறம் இங்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் தெளித்து விட்டுருங்க. அவ்வளவுதான் இந்த பரிகாரம். இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்கள்னு பார்க்கும்போது அற்புதமானதாக இருக்கும். அதுவும் நாளைய நாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடைங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.